ஐயா சாமி, ஐயா மாமா சித்தப்பா, நீங்களாம் அப்படி நினைக்காதீங்க சித்தப்பா, உங்ககிட்டலாம் கோவப்படலை சித்தப்பா, நான் அப்படிலாம் சித்தப்பா ஒரு விஷயத்துக்காக நிற்கிறேன் சித்தப்பா, கொஞ்சம் விட்டுருங்க சித்தப்பா. அவ்வளோ பேர்ட்ட கெஞ்சி நின்றுருக்கு. ஒரு பஞ்சாயத்து தலைவர் தேர்தலுக்கு நிற்கிறதுக்கு அவ்வளோ எதிர்ப்பு. ஓட்டுக்கு 200 300 500 கொடுத்துருந்தா மாப்பிள்ளை நீங்கள் தான் ஜெயிச்சிருப்பீங்க, தம்பி நீங்கள் தான் ஜெயிக்கிங்க அப்படின்னு கூட வந்திருப்பாங்க. அவ்வளோ எதிர்ப்பு. நான் உங்களை முழுக்கா குறை சொல்லலை, ஆனால் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க தப்பு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப எச்சரிக்கிறோம். இப்போ இந்த வழக்கொலையிலையுமே என்ன நடக்குன்னா, யாராவது ஒரு புகார் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு, தம்பி நாங்கள் 13 இடத்துக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன வேணும்? அவன் கேட்குற கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு யார் நடத்துகிறா, எவன் முதலாளி அதெல்லாம் தெரியாது, பெரிய இடமா இருந்துட்டு போட்டோம், எவ்வளோ பெரிய இடம்னு பார்க்கணும். அடுத்தவன் ஊரை கொள்ளையடிச்சு என்னது ஊரை கொள்ளையடிச்சு ஒலையில போடுறவன், அடுத்தவன் சொத்தை ஆக்கிரமிக்கவன், பக்கத்து இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் புடுங்குறவன்லாம் பெரிய ஆளுனா, அப்போ உண்மையாக உழைச்சி 100 ரூபா காசுனாலும் வேர்க்க வேர்க்க வெயிலில் போய் நின்று வேலை பார்த்து உண்டாக்குறவங்களுக்கு பேர் என்ன பேர்? அப்போ வெள்ளையும் சொல்லையும் கெட்டுறவங்க பெரிய ஆள் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. களவாணி பையல களவாணி பையன்னு சொல்ல விரும்புங்க. பெரிய இடம் அந்த இதெல்லாம் நமக்கு ஆகாது, அது அவன் வச்சுக்கிட்டோம், அவன் நினச்சிக்கிட்டோம். என்னைக்கு ஊருக்குள்ள வரும்போது களவாணித்தனம் வரும்போது வீட்டுக்கு 500 ரூபா கொடுக்கன்னு வரையில இவன் பெரிய ஆள்லாம் கிடையாது, சின்ன பையன் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிக்குமோ அன்னைக்கு தான் இதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் கேட்கவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும்.